ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வந்து எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் டாக்டர் லக்ஷ்மன். இன்னைக்குள்ள வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஃப்ராண்டல் சைனசைட்டிஸ். என்னடா இது வந்து கேள்விப்பட்ட உடனே ஃப்ராண்டல் சைனசைட்டிஸா அப்படின்னா இது வந்து என்ன அப்படின்னு இது வந்து யோசிக்காதீங்க. என்னன்னு நான் இது சொல்கிறேன். இது ஃப்ராண்டல், அதாவது ஃப்ராண்டல் சைனஸுக்கும் ஃப்ராண்டல் சைனசைட்டிஸுக்கும் என்ன வந்து வித்தியாசம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஃப்ராண்டல் சைனஸுங்கிறது வந்து நார்மல், ஓகேவா? சைனசைட்டிஸுங்கிறது தான் அப்நார்மல், அது கண்டிஷன் சொல்லுவாங்க. இப்போ ஃப்ராண்டல்னால் என்னென்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, இது ஃபோர் ஹெட்டுன்னு சொல்லுவாங்க, முன் மண்டைன்னு சொல்லுவோம்ல, இதுதான் இது இது வந்து ஃப்ராண்டல். ஓகே, இப்போ ஃப்ராண்டல் சைனஸ்னால் என்ன அப்படின்னா, சைனஸுங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, இந்த இது வந்து கேவிட்டுன்னு சொல்லுவோம். ஒரு எம்டி ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ ஃப்ராண்டல் சைனஸ்னால் இதுக்குள்ளே இருக்கும் ஃப்ராண்டல் சைனஸ். ஓகே, இந்த ஹெட் இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னாடி உள்ளே இருக்கும். சைனஸுங்கிறது ஒரு கேவிட்டி, அதாவது ஒரு வந்து எம்டி ஸ்பேசஸ் தாங்க, இது வேற ஒன்றும் இல்லை. ஓகே, அப்போ ஃப்ராண்டல் சைனசைட்டிஸ் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐட்டிஸ்னா வீக்கம், இது ஓகேவா? இப்போ அந்த ஒரு கேவிட்டி இருக்கும், அதுக்குள்ள நீர் கோர்த்தல் அப்படின்னு வந்து தமிழில் சொல்லுவாங்க. ஓகே, நீர் கோர்க்கும் அதில், அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி அதில் வந்து ஒரு நீர் கோர்க்கும்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து இந்த கோல்டு இது இருக்குது, வெதர் வெதர் இருக்குது இல்லைங்க, கோல்டு வெதர். அந்த கோல்டு வெதரில் வந்து வாக் பண்ணும்போது என்ன ஆகும்னா, அந்த கோல்டு ஏர் இருக்கு இல்லையா, அது இந்த ஒரு நோஸ் ஹோல்ஸு இயர் ஹோல் வழியாக உள்ளே போய் இந்த இடத்துல வந்து ஃபார்ம் ஆகும். ஓகேவா? அது ஃப்ளூயிடாக வந்து மாறும். ஓகே, அது கோல்டுனாலே அது ஃப்ளூயிடாக மாறலாம். ஓகே, அப்போது இந்த ஃப்ராண்டல் சைனஸ் அந்த கேவிட்டியில் போய் அப்நார்மலாக ஃப்ளூயிடு வந்து ஸ்டோர் ஆகுது. இதுக்கு பேர் ஃப்ராண்டல் சைனசைட்டிஸ், ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஓகே, நீங்கள் ஃப்ராண்டல் சைனசைட்டிஸ்ன்னு சொல்கிறீங்க, இதனால் பெரிய பிரச்சனையா அப்படின்னு வந்து கேள்வி கேட்கலாம் நீங்கள். எஸ் சொல்கிறேன். ஃப்ராண்டல் சைனசைட்டிஸுங்கிறது ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் நீர் கோர்த்தல், அது மட்டும்தான் கோர்க்கும், நீர் ஃப்ளூயிடு. ஓகே, அதனால பெரிய பிரச்சனை ஒன்றும் இல்லை, அது மைல்டு பெயின் மட்டும்தான் இருக்கும். இன்ஃபெக்ஷன், அதில் இன்ஃபெக்ஷன் ஆனால் தான் நமக்கு வந்து பிரச்சனை. ஓகே, பொதுவாகவே உங்களுக்கு அதை பற்றி தெரியும். எந்த ஒரு இடத்துலையுமே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இடத்துல வந்து கீழே விழுந்துட்டோம், வந்து ஊண்டு வந்திருக்குன்னா அந்த காயம் வந்து ஆறிடும். ஆனால் அதில் வந்து இன்ஃபெக்ஷன் வந்து ஆயிட்டுனா தான் அது வந்து சீக்கிரமாக அது வந்து ஆறாது இல்லையா, ஆன்டிபயோட்டிக்ஸ் எல்லாம் போட்டால் தான் ஆறும். அதே மாதிரி தாங்க இதுவும். இப்போ ஃப்ராண்டல் சைனஸ் இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் வந்து ஒரு நீர் கோர்த்தல் அது மட்டும் இருக்கும்போது ஆன்டிபயோட்டிக்ஸு எதுவும் தேவையில்லைங்க, நார்மலாக விட்டாலே போயிடும். ஆனால் இன்ஃபெக்ஷன் ஆகி ஸ்பூட்டம், அதாவது தமிழில் இது வந்து சளின்னு சொல்லுவோம்ல, இப்போ நமக்கு வந்து நோஸ் வழியாக வந்து கோல்டு டைம்ல எல்லாம் வரும் இல்லையா, அதே சளியானது இந்த கேவிட்டி ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல வந்து ஒரு எம்டி ஸ்பேஸ், அதில் ஸ்டோர் ஆகுது. அப்போது என்னாகும், இதில் வலி கூடும். அப்போ நார்மல் ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் ஒரு நீர் மட்டும் கோர்த்துருக்கும் போது வலி மைல்டாக தாங்க இருக்கும். ஆனால் இதில் வந்து சளியாக ஃபார்ம் ஆகும்போது சிவியராக வந்து பெயின் இருக்கும். அது ஹெட்டேக்காக வரும், மாறும். ஓகேவா? இந்த வரக்கூடிய இந்த ஃப்ராண்டல் சைனஸுங்கிறது ஃப்ராண்டலில் மட்டும் இருக்காது. இன்ஃபெக்ஷன் சிவியர் ஸ்டேஜில் ஹெட் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும். இங்கே இதில் இது இதில் இருக்கும். இதனுடைய இன்னொரு சிம்டம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் வந்து ஹெட்டேக் மட்டும் தான் வரும். அதை அப்படியே ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் இது வந்து விட்டோம்னா தலை வந்து பாரமாக இருக்கும், கிளாரிங்காக இருக்கும். முக்கியமாக இது வந்து அதாவது என்ன சொல்கிறதுங்க, இது ஸ்க்ரீனு, லைட் ஸ்க்ரீன், மொபைல் அதெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு இந்த கண் கண் அது வந்து கண் வந்து அந்த அந்த ஒரு இது ஒரு மொபைலோட அந்த லைட்டு கண் வழியாக உள்ள மேலே போகும்போது என்னாகும், கிளாரிங்காக இருக்கும். ஓகே, இதெல்லாம் வந்து லேட்டர் ஸ்டேஜில் வந்து இது வந்து வரக்கூடிய சிம்டம்ஸ். ஓகே, நான் இது வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, இது ஒரு சின்ன இது கண்டிஷன். ஆனால் ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் விட்டோம்னா இது ஒரு பெரிய லெவலில் இது மாறும். அப்போ நம்மளால் என்ன பண்ண முடியாது, வேலைகளில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. அதாவது எல்லாத்துக்கும் சேம் வேலை கிடையாது இல்லையா? சிலவங்க வந்து கம்ப்யூட்டர் ஒர்க் இருப்பாங்க. அப்போ இந்த கம்ப்யூட்டர் ஒர்க்கில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வரும்போது அது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா ஒன் ஹவர் தான் அவங்களால வந்து ஒர்க் பண்ணவே முடியும். அது வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது இதில். அதெல்லாம் ஒரு சிம்டம்ஸ், அதெல்லாம் வந்து ஒரு லேட்டர் ஸ்டேஜ் சிம்டம்ஸ். ஸோ நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இது நீங்கள் இது பற்றி பய இது பயம் ஒன்றும் இல்லை, பயப்படவே வேண்டாம். இதுக்கு நீங்கள் ஆரம்பத்திலே கரெக்டான ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம்னா இதுக்கு பிரச்சனை இல்லை. சரி, இப்போ என்னங்க டாக்டர் ட்ரீட்மெண்ட் நீங்கள் கேட்கலாம். அதுக்கு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளூயிடு நான் சொன்னேன் இல்லையா, ஒரு நீர் கோர்த்தல் அது மட்டும்தான் இருக்கும். அப்போ அதுக்கு வந்து வீட்டில் இது வந்து ஒரு home remedies enough, home remedies மட்டுமே போதும். ஆவி பிடித்தல் இருக்கு இல்லையா, அதுதான் ஒரு பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டு. ஆவி பிடித்தல் ஃபஸ்ட்டு ஒரு நீர் மட்டும் கோர்த்துருக்கும் போது வந்து எஃபெக்டாக இருக்கும். ஆனால் இன்ஃபெக்ஷன் ஆயிட்டுனா ஆன்டிபயோட்டிக்ஸ் மூலமாக ட்ரீட்மெண்ட் பண்ணணும். வெறும் ஆவி மட்டும். இன்னும் சிலவங்க சிவியர் ஸ்டேஜ்லேயும் என்ன பண்ணுவாங்கன்னா, இது ஆ ஆவி மட்டும் பிடிச்சிட்டு இருப்பாங்க. அப்படி பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அது க்யூர் வந்து ஆகாதுங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சிவியர் ட்ரீட்மெண்ட்டை ஒருவேளை ஆயிட்டுனா என்னோட வந்து வீடியோ பார்த்து இனி இது இது வந்து நீங்கள் இதாயிரு அலர்ட் ஆயிருவீங்க அப்ப அது தெரியும் எனக்கு. ஆனால் ஏற்கனவே சிவியர் ஸ்டேஜில் உள்ளவங்க கண்டிப்பாக போய் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து இதுக்கு வந்து எடுக்கணும். ஆன்டிபயோட்டிக் கோர்சஸ் வந்து போடணும். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் உள்ளவங்க என்ன பண்ணீங்கன்னா, இது ஆவி மட்டும் வந்து பிடிச்சால் இது வந்து போதும். ஓகே, அப்போ என்ன பண்ணலான்னா ஸ்டீம் பாத் அது வந்து பண்ணிவிட்டு இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட்டு இது இஎன்டி. ஓகே, இது வந்து இஎன்டிட்ட வந்து இதை வந்து வந்து நீங்கள் வந்து காட்டணும் சிவியர் ஸ்டேஜாக இருந்தீங்கன்னா. ஓகே, அதுக்கு ஆன்டிபயோட்டிக் கோர்சஸ் போடும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் வந்து க்யூர் ஆகும். ஸோ இன்னொரு மெத்தேடு ஒன்று நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேங்க. இப்போ வந்து என்னென்னா, இப்போ வந்து ஒரு நீர் கோரத்தில் அது வந்து இருக்கும்போது என்ன பண்ணலாம்னா, அந்த மைல்டு ஒரு இதாக இருக்குல்ல, அக்குப்ரெஷர் மாதிரி பண்ணி விடலாம். இந்த மாதிரி நான் என்ன பண்ணுறேன்னு க்ளீனாக இது வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இது ஃபிங்கர்ஸ் இருக்கு இல்லையா, இதை வச்சுட்டு இந்த மாதிரி ஸ்லோவாக இந்த மாதிரி பண்ணி விடலாம். நெக்கு வரைக்கும் பண்ணணும். எல்லாரும் இதில் வந்து மிஸ்டேக் பண்ணுவாங்க. என்னென்னா இப்படி இப்படி பண்ணிட்டு இருப்பாங்க. அது ஃப்ளூயிட் இது வந்து போகாது இல்லையா, இங்கேயே தான் ஸ்டோர் ஆகிருக்கும். ஸோ இப்படி இப்படி நெக்கு வரைக்கும் ஸ்லோவாக பண்ணணும், ஸ்பீடாக பண்ணக்கூடாது. ஸ்லோவாக இழுத்து நெக்கு வரைக்கும் இது இங்கே கொண்டு வந்துடணும். Drainage of fluid automatic system. இது பாடியே என்ன பண்ணால் அந்த ஃப்ளூயிடு ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அப்புறம் லைட்டாக இந்த இது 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 ப்ரோ ஐப்ரோ இருக்கு இல்லையா, அதை தூக்கிட்டு இப்படி பண்ணணும். ஓகே, இப்படி கொண்டு வந்து இங்கே விடணும். அதே மாதிரி இந்த சைடும். ஓகே, இன்னொரு மெத்தேடு, ஐப்ரோவை மேலே தூக்கிட்டு one two three four five six seven eight nine ten one two three four five six seven eight nine ten. So இந்த மாதிரியும் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணிங்கன்னா இது வந்து ஏர்லி ஸ்டேஜில் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நீர் மட்டும் கோர்த்துருக்கும் போது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன் நான் வந்து திரும்ப சொல்கிறேன், சிவியர் ஸ்டேஜில் ட்ரீட்மெண்ட் எடுங்க. அது கூடவே இதையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸ்டீம் பாத் எடுக்கலாம், இதுவும் சேர்த்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதனால் இந்த மா இது காமன் கண்டிஷனால் எல்லாத்துக்கும் மைல்டாவது வந்து இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்ட்ரெயினால் வரக்கூடிய ஹெட் ஏக்குக்கும் இந்த ஹெட் ஏக்கு, இந்த இது சைனஸ் இருக்கு இல்லையா, அதனால் வரக்கூடிய ஹெட் ஏக்குக்கும் வந்து வித்தியாசம் எப்படி வந்து கண்டுபிடிக்கிறதுனா, ஸ்ட்ரெயினால் வரக்கூடிய ஹெட் ஏக் வந்து ஃபுல்லாக இருக்கும் இல்லையா. இப்போ வந்து இது வந்து இப்போ இது வந்து ஒரு சைனஸ் பிரச்சனைனால வரக்கூடிய ஹெட் ஏக் என்ன, இதில் வந்து பெயின் இருக்கும். ஆனால் இது வந்து அழுத்தும் போது பெயின் இது வந்து கூடும். ஓகே, இதை வச்சு நீங்கள் ஒரு சைனஸ் இருக்குது நமக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். இது இது ஒன்றும் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் அதனால் நான் சொல்கிறதெல்லாம் கேட்டு நீங்கள், நான் எப்போவுமே என்னோடய வீடியோவில் வந்து சிம்பிள் ட்ரீட்மெண்ட்ஸ் தான் சொல்லுவேன். ஓகே, அது உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சிம்பிளாக சொன்னால் தான் நீங்களும் வந்து ஃபாலோ பண்ண முடியும் உங்களால். ஓகே, அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் சொன்ன வீடியோவை கரெக்டாக வச்சுட்டு அதில் பார்த்துட்டு என்னென்ன சிம்டம்ஸ் இருந்தால் அதுக்கேற்றபடி ஸ்டெப்பு இதை எடுத்து கூடாமல் இதுவும் பார்த்துக்கோங்க. இப்போ தான் நம்ம வந்து ஒர்க்கு வந்து நல்லா இது பண்ண முடியும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது வந்து யூ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, பாய்.